om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் உனக்கு வாய்ப்பு கொடுக்கிறேன். இனிமேலும் நீ கண்டதையும் நினைத்து கவலைப்படாமல் இனி நடக்கப் போகிற நல்லதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ற வேலைகளை செய். உனக்கென ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டுதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் இப்படி இருப்பேன், இதுதான் என் குணநலம், நான் என்னுடைய செயல்களை இப்படிதான் செய்வேன் என வாழ்க்கைக்கு ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு வாழ்கிறாய். எல்லாம் சரிதான். ஆனால் அந்த வட்டம் மட்டும்தான் வாழ்க்கை என நீ நினைத்து விடாதே. நீ நினைப்பதையும் தாண்டி இந்த உலகத்தில் பல விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. யாரும் அவ்வளவு சுலபமாக உன்னை ஏமாற்றும்படியும் விட்டுவிட மாட்டேன். நீ யாரையும் ஏமாற்றக்கூடிய தந்திர செயலை உனக்குள் வரும்படியும் நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. உனக்குள் எவ்வளவோ வலியும் வேதனையும் இருந்தாலும், நீ கண்ணீரும் கவலையுமாக இருந்தாலும் கூட யாரும் அதை பெரிதுபடுத்துவதோ அல்லது உனக்காக வந்து உதவி செய்வதோ அல்லது உன்னை தேடி வந்து ஆறுதல் செல்வதோ கிடையாது. ஆனால் அவர்களுக்கு ஒரு தேவை என வந்துவிட்டால் மட்டும் உன்னை தேடி தேடி வருகிறார்களா? நீ செய்யும் நல்லதை பாராட்டாத மனிதர்கள் நீ தவறு செய்தால் மட்டும் அதை சுட்டிக்காட்ட ஓடி ஓடி வருகிறார்களா? கவலை கொள்ளாதே. நீ என்னதான் உழைத்தாலும் என்னதான் கஷ்டப்பட்டாலும் மனிதர்கள் அதை பெரிதாக நினைக்கவே மாட்டார்கள். ஆனால் ஒரு சிறு தவறு செய்துவிட்டால் மட்டும் உன்னை குறை சொல்வதற்காக இந்த ஊர் உலகமே கூடி வந்து நிற்பார்கள். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்வில் நடப்பதை யாராலும் மாற்ற முடியாது. ஏனெனில் ஏற்கனவே நீ செய்த கர்மாவின் செயல்களால் இதுதான் உன் வாழ்வில் நடக்க வேண்டும் என ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இப்போது நடப்பதை பற்றி கவலைப்படாதே. ஆனால் இனிமேல் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என நினைக்கிறாயோ அதை நடத்தி கொள்ளக்கூடிய பொறுப்பை நான் உன் கைகளிலேயே விட்டுவிடுகிறேன். அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இப்பொழுது இந்த காலத்தில் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய செயல்களை நீ சரியாக முறையாக அமைத்து கொண்டால் அதன்படி உன் எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்கள் நல்லதாகவே நடந்து முடியும். வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரதான் செய்யும். அதே போல வாழ்க்கை என்றாலும் ஆயிரம் துன்பங்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். சூரியன் வந்தவுடன் எப்படி நட்சத்திரங்கள் மறைந்து போகிறதோ அதே போல இந்த முருகனின் வரவால் நீ என் மீது கொண்டிருக்கும் பக்தியாலும் நம்பிக்கையாலும் உன்னுடைய துன்பங்களையெல்லாம் நான் துரத்தி அடிப்பேன். தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் வாழ்வில் எல்லா துன்பங்களும் காணாமல் போகத்தான் போகிறது என் செல்வமே. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லதாய் நான் அமைத்து தருவேன். நீ எங்கிருந்தாலும் எத்தகைய சூழ்நிலைகள் உன்னை சூழ்ந்து நின்றிருந்தாலும் கூட உனக்கென ஒரு விஷயம் வந்துவிட்டால், ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் முருகா என என்னை அழைத்தால் போதும், உனக்காக நான் ஓடி வந்து நிற்பேன் என் செல்வமே.
யார் ஒருவர் மற்றவர்களுக்கு நல்லது நடக்கும்போது அதை பார்த்து பொறாமை கொள்கிறாரோ, அதை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ, அவர்கள் வாழ்வில் நல்ல செயல்கள் என்பது நிகழவே நிகழாது. என்ன செய்வது, அவர்களுக்குத்தான் நல்லது நடந்தால் பிடிக்கவே இல்லையே என இறைவன் அந்த விதத்தில் தான் யோசிப்பான். நீ நல்ல விஷயத்தை உனக்கு நினைக்கிறாயா மற்றவர்களுக்கு நினைக்கிறாயா என்பது முக்கியம் கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. நல்லதை நினைக்கிறாயா என்றால் உனக்கு நல்லது நடக்கும். அல்லது நீ கெட்டதை நினைக்கிறாய் என்றால் அதை யாருக்காக நீ யோசித்திருந்தாலும் சரி, அவர்களுக்கு கெட்டது நடக்க வேண்டும் என யோசித்திருந்தாலும் சரி, அல்லது இவர்களுக்கு கெட்டது நடக்க வேண்டும் என யோசித்திருந்தாலும் சரி, உன் மனதிற்குள் கெட்ட எண்ணங்கள் விதையாய் வந்துவிட்டால் உன் வாழ்வில் நடக்கக்கூடியதும் உனக்கு கெட்டதாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இனிமேலாவது எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா மனிதர்களுக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்க பழகு. வாழ்க்கை என்பது அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்து கொண்டுதான் இருக்கிறது. உன் வாழ்க்கையிலும் அப்படி பல சந்தோஷங்களை, நல்ல நிகழ்வுகளை ஆச்சரியமாக கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். உன் வாழ்வில் நீ துன்பத்தை அனுபவித்த காலத்தை எல்லாம் மறந்துவிடு என் செல்வமே. ஆனால் நீ கற்றுக்கொண்ட பாடங்களை ஒருபோதும் மறக்காதே. துன்பமும் துயரமும் மனிதனின் வாழ்வில் மிக முக்கியமான பகுதி. அது வரும்போது நீ எப்படி நடந்து கொண்டாய் என்பதை நீதான் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒருவருடைய எண்ணங்களை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய வார்த்தைகளை நீ நன்றாக உற்று கவனித்து பார்த்தாலே அவர் என்ன யோசிக்கிறார் என்பது உனக்கு புரிந்துவிடும் என் செல்வமே. ஏனெனில் ஒரு மனிதன் எவ்வளவு நேரம் பேசினாலும் சரி, அவனையும் அறியாமலேயே அவனை மீறி அவனது குணம் என்பது அவனது வார்த்தைகளில் வெளிப்பட்டுவிடும். அவன் நல்லவனா கெட்டவனா, பொறுமைசாலியா கோபக்காரனா, எளிதில் எல்லாவற்றிற்கும் பயப்படுவானா அல்லது பயமுறுத்துபவனா என்பதை ஒருவனிடம் ஐந்து நிமிடம் பேசினாலே கண்டுபிடித்து விடலாம். அதனால்தான் மனிதர்களை புரிந்து கொண்டு பழக ஆரம்பி. மனிதனை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவனிடம் சிறிது நேரம் பேசி அவனுடைய வார்த்தைகளை கவனித்து அவனுடைய எண்ணங்களை தெரிந்து கொள் என சொல்கிறேன். எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருந்தால் அவர்களுடன் நீ நெருங்கி பழகலாம். அல்லது அவரது எண்ணங்கள் தீயதாக இருக்கிறது, மற்றவர்களுக்கு கெடுதலை விளைவிப்பதாக இருக்கிறது என்றால் அவர்களிடமிருந்து தூரமாகவே இருந்துவிடு என் செல்வமே. நீ ஒருவருடைய மனதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய செயல்களை சரியாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொருவர் மனதிலும் என்ன இருக்கிறதோ அதுதானே செயல்களாக வந்து விளையும். ஒருவர் உடனே எடுத்ததற்கெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டு பேசுகிறார் என்றால் அவருடைய மனதிலும் அப்படிதான் ஆக்ரோஷமும் கோபமும் ஆத்திரமும் இருக்கிறது என்ற அர்த்தம். இல்லை, அவர் பொறுமையாய் பேசுகிறார், அவருடைய செயல்கள் மற்றவர்களுக்கு நன்மையை விளைவிக்க கூடியதாக இருக்கிறது என்றால் அவருக்கு நல்ல மனம், அவர் எப்போதும் நல்லதையே செய்வார் என்பதை புரிந்து நடந்துகொள். இப்போது உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். உனக்கு நல்ல ஆறுதலாகவும் உனக்கு தேவையான நல்ல மாறுதல்களை கொண்டு வரவும் இந்த முருகன் நான் இருக்கிறேன் தானே. நீ ஒருபோதும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கைக்கு தேவையான பொக்கிஷத்தை நானே கொண்டு வந்து தரப்போகிறேன். இன்னுமே நல்லது நடக்கவில்லையே என காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போகாதே என் செல்வமே. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நீயே தோல்வியிடம் தோற்று போவாய். ஆம், தோல்வி உன்னை தோற்கடித்து உன்னை விட்டு விலகி போய் வெற்றியை நீ சுலபமாய் பெறும்படி அதற்குண்டான வழிகளை காட்டி கொடுத்துவிடும் என் செல்வமே. உன்னை தோற்கடிக்கும்படி நான் எந்த தோல்வியையும் விட்டு வைக்க மாட்டேன். எல்லா வெற்றிகளையும் உன் வாழ்வில் கொடுத்து நீ சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழ்வதற்கான வழிகளையும் நான் உனக்கு காட்டத்தான் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலும் துன்பங்களாலும் நீ இப்போது பலவீனமான ஆளாக மாறிவிட்டதாக நினைக்கிறாய். ஆனால் உண்மை அது கிடையாது என் செல்வமே. எவ்வளவு துன்பம் எவ்வளவு பிரச்சனை இருந்த போதும் அத்தனையையும் சகித்து கொண்டும் தாங்கிக் கொண்டும் புலம்பிக் கொண்டும் சமாளித்து கொண்டும் தானே இருக்கிறாய். உன்னுடைய பலவீனம் ஒன்றுமே இல்லாமல் போகச் செய்து உன்னுடைய பலத்தை அதிகரித்து உன்னுடைய மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை உன்னிடமே நான் ஒப்படைக்கப் போகிறேன். உனக்கு கெடுதல் செய்தவர்களை மறந்து மன்னித்து விடு. உனக்கு கெட்டதை பற்றியே பேசுபவர்களை சற்றும் காட்டும் காணாமல் கடந்து போய்விடு. ஏனெனில் கெட்டது என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கெட்ட பேச்சு கெட்ட செயலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களின் அருகில் கூட நீ இருக்க வேண்டாம் என் செல்வமே. மாறுதல் கண்டவுடன் மாறும் அன்பு என்பது உண்மையானதாக இருக்காதல்லவா? யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன் வாழ்க்கைக்கு எது சரியோ, உன் வாழ்க்கைக்கு எது முறையோ அதை பற்றிய நல்ல விஷயங்களை மட்டும் சிந்தனை செய். எல்லா மனிதர்களும் அவரவர் வாழ்க்கையில் அவர் நினைத்ததை தான் செய்ய போகிறார்கள். அவரவர்களுக்கென ஒரு தலைவிதி கர்ம வினையாக எழுதப்பட்டிருக்கிறது தானே. நீ நினைப்பதால் மட்டும் யாரையும் மாற்றவும் முடியாது, யாருடைய செயலையும் சரி செய்யவும் முடியாது. அவரவர் விதிப்படி அவரவர் வாழ்க்கையை வாழப் போகிறார்கள். உன் வாழ்க்கையில் நீ எழுதியதை நீ நினைத்ததை சிறப்பாக செய்து வா. உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் முறையாய் முழுவதுமாய் முடித்து கொடுப்பேன். உனக்கு கெட்டது செய்தவர்களுக்கும் உனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவர்களுக்கும் கூட நன்றி சொல்லி ஓடிவா.